என்ன செய்வாங்க, நிறைய லாபத்தை சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுக்கு 12 மாதங்களில் இந்த ரமலான் மாதத்தை வந்து என்ன செஞ்சிருக்கான், தன்னுடைய அருளை வழங்குறதுக்காக வேண்டியும் மனிதர்களை மன்னிப்பதற்காக வேண்டி இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் நம்மள்ட்ட கொடுத்துருக்கான். இப்போ இந்த ரமலான் மாதத்தை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கண்ணியமான முறையில் என்ன செய்யணும், அதை பயன்படுத்தணும். மற்ற மாதங்களில் செய்கிற தவறுகளை இதை தவிர்த்துக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஒரு மாதத்தில் நம்ம நோன்பு வச்சுக்கிட்டோம்னு சொன்னால், முதல்ல வந்து நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு மௌனமாக இருக்கணும். பேசுனாக்க நல்லதை மட்டும்தான் பேசணும், கெட்டதை பேசக்கூடாது. அடுத்து வந்து மெயினாக வந்து புறம் பேசக்கூடாது. புறம்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒருத்தர்கிட்ட இருக்கிறத பேசுறது புறம், ஒருத்தர்கிட்ட இல்லாத பேசுறதுக்கு அது பேர் அவதூறு. அப்போ ஒரு நபர்கிட்ட ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அந்த குறையை அவர் வச்சுக்கிட்டோ அவர் இல்லாதப்போ அந்த குறையில பேசக்கூடாது, அதை தவிர்த்துக்கணும். இது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. புறம் பேசாதீங்க, புறம் பேசுனீங்கன்னா நீங்கள் இறந்த உங்களுடைய இறந்த சகோதரனுடைய மாமிசத்தை திங்க நீங்கள் விரும்புவீங்களா? அதே மாதிரி பிறருடைய குறைகளை சொல்லாதீங்க. அப்போ ஒருத்தர் கேட்டார், புறம்னா நாங்கள் வந்து உள்ளத்தானே பேசுகிறோம், மக்கள்கிட்ட இல்லாத பேசுகிறேன் அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, புறம் என்று சொன்னால் இருக்கிறத பேசுறதுக்கு தான் புறம், அவர்கிட்ட இல்லாத பேசுறதுக்கு பேர் அவதூறு. அப்போ இதில் நம்ம பேணிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்வைகளை கொஞ்சம் தாழ்த்திக்கணும். பார்வைகளை எப்போதும் தாழ்த்திக்கணும். அடுத்து நம்ம என்ன செய்யணும் கேட்டால், குர்ஆன் ஓதணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும், குர்ஆன் ஓத தெரியலையா, குர்ஆன் ஓதுறவங்கள்ட்ட நம்ம உட்காந்து கேட்கணும். இப்போ இந்த ஒரு மாதத்தை வந்து ஒரு கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பொக்கிஷமாக வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலைன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து பாவிகள்ன்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய கருணைக்காண்டி கொடுக்கப்பட்டது இந்த ரமலான். ரமலான் என்று சொன்னால் கரிப்பு என்று அர்த்தம். அது கரிக்குது, பாவங்களை கரிக்குது. அப்படிப்பட்ட மாதம் வந்து நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலைன்னா நம்ம தான் வந்து துரதிருஷ்டசாலிகள். அப்போ பாவ மன்னிப்புங்கிறது இங்கேயே கேட்டு நம்ம திருந்திக்கணும். அல்லாஹ்வை நம்ம மறுமையில் நேரடியாக பார்ப்போம். பார்த்ததுக்கப்புறம் நமக்கு உண்மை தெரியும், ஞானம் பிறக்கும். அல்லாஹ் தாட்ட கெஞ்சுவோம், கெதறுவோம். ஆனால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏன் மன்னிக்க மாட்டான்னா, இங்கே பாவ மன்னிப்பு கேட்டு இங்கே மன்னிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் இங்கே நம்ம வந்து காலத்தை நேரத்தை வேஸ்ட் அடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கண் போல போக்கில் மனம் போல போக்கில் போயிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துட்டோம்னா அங்கே அல்லாஹ்வை பார்ப்போம், அல்லாஹ் ஒரு இரக்கமுடையவன் நினைப்போம், கெஞ்சுவோம், கிளறுவோம், பதுவோம். என்ன செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறான், நான் யாருக்கு அநீதி இழைக்க மாட்டேன். இது வந்து கூலி கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ அதுக்குத்தான் நான் வந்து பரிசு வழங்க போகிறேன். நீ நன்மையை கொண்டு வந்திருக்கியா, அதுக்கு நான் இப்போ கூலி கொடுக்க போகிறேன். நீ இப்போ தீமையை கொண்டு வந்திருக்கியா, அதுக்கு நான் கூலி கொடுக்க போறேன். ஆக மொத்தம் நான் யாருக்கும் அநீதியம் பண்ண மாட்டேன், நான் மிக உயர்ந்தவன் அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்மளுடைய பாவ மன்னிப்புகளை இங்கே பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. ஒரு சிம்பிளா நினைச்சுக்க, வேற ஒண்ணும் இல்லை தோழர்களே, ரொம்ப ஈஸி. ஒரு மாசம் தானே நினைங்க, ஒரு நாள் தானே நினைங்க. இன்னைக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாங்க சிறுவர்களே. நீங்கள்லாம் வந்து வரம்பு மீறி சிந்திக்காம நீங்க வாட்டுக்கு என்ன பண்றீங்க, சில இது பண்றீங்க. இதெல்லாம் நீங்க தவிர்த்துக்குங்க. ஒவ்வொருத்தரும் இப்பவே உங்களுடைய பக்குவத்தை நீங்க வளர்த்துக்குங்க, சரிங்களா? இதை வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கிட்டு இந்த ரமலான் மாசத்துல இந்த நோன்பை ரொம்ப கண்ணியமான முறையில கொண்டு போகணுங்கிறத உங்களுக்கு எனக்கு ஞாபகப்படுத்துவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.